தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த சண்டே ஃப்ரெண்ட்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக ஏழை குழந்தைகளுக்கு அவ்வப்போது உதவுகின்றோம். இரண்டு ஏழை மாணவிகள் பதினோராம் வகுப்பு படிக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்வு கட்டணம் முந்நூறு ரூபாய் கட்டணம், முந்நூறு முந்நூறு அறநூறு ரூபாய் கட்டணம் இரண்டு மாணவிகளுக்கு. தங்களால் முடிந்தவர்கள் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஜிபே எண் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. பரந்த மனப்பான்மையுள்ள உதவும் உதவுவதற்கு விருப்பமுள்ள நபர்கள் இந்த ஜிபே எண்ணை பயன்படுத்தி உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குளத்தில் மூழ்கிய என்னை காப்பாற்றிய அன்னை மரியாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் மதுரையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது எனக்கு திருமணமாகி என்னுடைய மனைவி முதல் குழந்தையை கர்ப்பமாக கற்பவித்திருந்தார். வளைகாப்பு போட்டு அனுப்பிவிட்டோம். நான் பாத யாத்திரை சென்றோம். அப்பொழுது முத்துப்பேட்டை என்ற ஊர், அந்த பேராவூரணிக்கு அடுத்தாற் போன்று முத்துப்பேட்டை என்ற ஒரு ஊர் உள்ளது. அந்த முத்துப்பேட்டை பாலத்துக்கு கீழே ஒரு ஆறு சொல்லலாம், அல்ல கால்வாய் என்று கூட சொல்லலாம். ஒரு அகலமான கால்வாய் ஓடும். அங்கே வேளாங்கண்ணிக்கு செல்லும் பக்தர்கள் மாலை பொழுதிலே அந்த இடத்தை கடந்து செல்லும் பொழுது குளித்துவிட்டு கைகால் அலம்பிவிட்டு செல்வது வழக்கம். அப்பொழுது என்னுடன் வந்த நான்கு பேர்கள் அவனுக்குள்ளே அமர்ந்து விட்டார்கள். நான் மட்டும் குளித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி குளிப்பதற்காக அந்த படிக்கட்டில் இறங்கினேன் அந்த கால்வாயில். அப்பொழுது ஒரு பெண் பாத்திரம் கழுவி கொண்டிருந்தார். நான் அந்த காவி உடை, காவி சட்டை, காவி வேஷ்டி அணிந்திருப்பதை பார்த்தவுடன் குளிக்க போறீங்களா என்று கேட்டார். ஆம் என்றவுடன் அவர் எழுந்து பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி அடுத்த ஒரு படிக்கட்டு இருந்துச்சு, அங்கே போய் கழுவ ஆரம்பித்தார். நான் இறங்கி குளித்து கொண்டிருந்தேன். குளித்து கொண்டிருந்த பொழுது இடையிலே ஒரு மிகப்பெரிய பள்ளத்தில் சிக்கி மூழ்கி விட்டேன். என்னால் மேலே வர முடியவில்லை. கையை கையை உயர்த்துகிறேன், திருப்பி உள்ளே இழுக்குது, திருப்பி உள்ளே இழுக்குது. உயிருக்கு போராடுகிறேன். என்னை காப்பாற்ற யாருமே இல்லை. அப்போ என் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே, திருமணம் முடித்தது, என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க, ஒரு குழந்தை வயிற்றில் இருக்குது, அந்த ஒரு குழந்தைய கூட பார்க்குற கூட என்னால் முடியாமல் போகுதே, நான் அதுக்குள்ளே நான் பரலோகத்துக்கு போக போகிறேனே, என் என்னுடைய குழந்தைய கூட முகத்தை கூட நான் பார்க்க முடியாமல் போகுதேன்னு அந்த மூழ்கிட்டு இருக்கும்போதே வேண்டுறேன் ஆண்டவர்கிட்ட. அன்னை மரியாள் வேளாங்கண்ணி பாத யாத்திரை போகும்போது தான் இந்த சம்பவம் நடக்குது. அன்னை மரியாள்கிட்ட வேண்டுறேன், என்னை காப்பாற்றும் அப்படின்ட்டு. திருப்பி திருப்பி மேலே போகிறேன், கீழே வரேன். நீச்சல் தெரியாது எனக்கு. அப்படி பார்க்கும்போது மேலே யதார்த்தமாக அப்படி மேலே வரும்போது பார்க்குறேன், பாலத்தில் வண்டி பஸ்ஸு எல்லாம் நிப்பாட்டி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே காப்பாற்ற முன் வரல. அப்போ அந்த ஐம்பது மீட்டர் தள்ளி ஒரு பொண்ணு பாத்திரம் கழுவ போனாங்க பார்த்தீங்களா? பாத்திரம் கழுவ போனவங்க பாத்திரம் கழுவிட்டு இப்படியே வர்றாங்க. வந்தவங்க இந்த இடத்துல ஒருத்தர் குளிக்க போனா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. படிக்கட்டில் ஆளை காணோம். நான் மேலே இங்கேயும் கையை உயர்த்தி கீழே இறங்குறத பார்த்த உடனே அப்படியே டபார்னு பாத்திரத்தை கீழே போட்டு ஓடுறாங்க. நான் மேலே இங்கேயும் திருப்பி போராடுறேன், மேலே வர்றேன், திருப்பி கரைக்கு வர முயற்சி செய்கிறேன். ஆ ஆழம் உள்ளே இழுக்குது. ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. பையன் வேகமாக வந்தான். வந்து படிக்கட்டுலேருந்து ஒரு துண்டை போட்டாப்புல. நான் துண்டை பிடிச்சேன், முடியல. கடைசியில் ஒரு வழியாக துண்டை பிடிச்சோன்னே அந்த பையன், ஒரே ஒரு பையன் தான், சின்ன பையன் தான், ஒரு இருபத்தொரு வயசு இருக்கும், பிடிச்சி அப்படியே வந்து கரை சேர்ந்தேன். என்னால் அதை இன்றைக்கி நம்பவே முடியல. அன்னை மரியாள் வந்து அந்த இடத்துல, அந்த பையன் பேர் சரவணன், இந்து மதத்தை சார்ந்தவர் தான். முத்துப்பேட்டை அந்த பாலத்து பக்கத்தில் தான் குடியிருக்க பையன். தோளில் துண்டு போட்டு உட்காந்துருக்காப்புல. அந்த பையன் வந்து என்னை காப்பாற்றினாப்புல. எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்படியே கரையேறி வந்து அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்தினேன். என்னோடய உயிர் போயிட்டு திருப்பி வந்துச்சு. நான் ஏறத்தாழ பரலோகத்தோட வாசலை நான் தொட்டுட்டேன்னு சொல்லலாம். அடுத்த அந்த ஒரு சில நிமிடங்கள் அந்த பையன் வராருன்னா கண்டிப்பாக நான் செத்தே போயிருப்பேன் குளத்தில் மூழ்கி. அன்னை மரியாள் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினாங்க. என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒன்று. உயிர் போய் உயிர் திரும்பி வந்திருக்கு. அதனால் வேலை வேலை வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்பவர்கள் கவனமாக பாத யாத்திரை செல்லவும், குளிக்கும் போது ஆறு குளங்களில் ஆழம் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு குளிக்கவும். அன்னை மரியாள் உங்களை காப்பாற்றுவார். அவரை நம்புங்கள், அவர் உங்களை கரை சேர்ப்பார். ஆமென்.